கண்டிப்பா 2026ல நீ வரவே மாட்ட. ஸ்டாலின் டீம் டிஎம்கே எதுவும் வரவே மாட்டீங்க. பார்த்துனே இருங்க.
ஓட்டு போட்டுன்னு அதை சொல்ல விரும்பல. ஆனா போட்டது எல்லாமே
ஏய், உன் வீட்டு காசு எல்லாமே மக்கள் வரி பணம், சரிங்களா? இது கொடுக்க கூடாது. கொடுக்க என்ன பண்ணணும்? உன் அக்கௌண்ட் தேரணும்.
எங்களுக்கும் நல்லது பண்ணல, எங்க ஊருக்கும் நல்லது பண்றது கிடையாது.
பொண்ணு இவங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஓட்டு கண்டிப்பா நாங்க விஜய்க்கு தான் போடணும்னு வச்சிருக்கோம்.
தரேன்னாங்க.
அதுவும் தரல.
1000 ரூபாய் தரேன்.
டிஎம்கே சார், எங்கள் ஃபேமிலியே டிஎம்கே. ஆனால் இனிமேட் பட்டு எனக்கு அப்படிப்பட்ட டிஎம்கே வேணாம் சார்.
வழிகளில் நூறு தடை இருந்தால்தான் வாழ்க்கை ருசியாகும்.
விஜய் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா ஓட்டு போடுவோம்.
எதனால ஓட்டு போடுவீங்க?
எதனாலன்னா அவர் வந்தா புதுசா வராரு.
ஓகே.
இப்ப நடிகருடைய இது நடிக்கிறதுல இருந்து வராரு.
ஓகே.
வந்து நல்லா பண்ணுவாருன்ற நம்பிக்கை இருக்கு. ஒண்ணு அவங்க ஏற்கனவே பண்ணவங்களெல்லாம் அவர் பார்த்திருப்பாரு இல்லையா? சின்ன வயசுல இருந்தே பார்த்திருப்பாரு இல்லையா? அந்த அனுபவங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும் அவருக்கு. அப்ப வந்தா மக்களுக்கு வந்து இதை செய்யணும்னு நினைச்சுதான் அவர் வராரு. கண்டிப்பா செய்வாருன்னு நான் நம்புறேன். முக்கியமா இந்த படிக்கிற பசங்களுக்கு இப்ப நிறைய தவறுகள் நடக்குது. எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு அவரால் முடிஞ்சதை பண்ணுவாருன்ற நம்பிக்கையோட நாங்க அவருக்கு ஓட்டு போட நாங்க தயாரா இருக்கோம்.
தயாரா இருக்கீங்க. சோ எந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வந்தா தமிழ்நாடு நல்லா டெவலப் ஆகும்? அது விஜய் செஞ்சா நல்லா இருக்கும்.
விஜய் செஞ்சா நல்லா இருக்கும்னா இப்ப நிறைய இந்த குழந்தைங்க கற்பழிப்பு, நிறைய இந்த மாதிரி தவறுகள் தான் நடக்குது. இதெல்லாமே மாறும் நாங்க நம்புறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஒயின் ஷாப்ன்றது இந்த குடிக்கிறவங்க அதெல்லாமே அவர் எடுத்துருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. சோ எடுக்க முடியலனாலும் பாதிக்கு பாதி குறைப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க விஜயகாந்த் வருவாருன்ற ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தோம். அந்த இழப்பு எங்களுக்கு பெருசுதான். அது நடந்துடுச்சு. அதை சரி பண்றதுக்காக இவர் வருவாரு, அவர் இடத்துல இருந்து இதெல்லாம் அவர் சரி பண்ணுவாருன்றது நாங்க நம்பிக்கையோட இவருக்கு ஓட்டு போட எங்க ஃபேமிலியை சுத்தி ஏதாவது கண்டிப்பா இவர் வந்துருவாரு, வந்தா நல்லது பண்ணுவாருன்ற நம்பிக்கையில நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
2026ல விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, ஓட்டு போடுவீங்களா விஜய்க்கு?
கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வரணும். கண்டிப்பா ஓட்டு போடுவோம். விஜய்க்கே போடுவோம்.
எதனால விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க? என்ன காரணம்?
பிடிக்கும், நல்லது பண்ணுவாரு, எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரு.
அக்கா, இப்போ இத்தனை வருஷமா பண்றாங்களேக்கா, அப்போ அவங்க நல்லது பண்ணலையாக்கா?
அவங்க என்ன பண்றாங்க? அந்த ரோட்ல தண்ணி நிக்கும்.
எந்த ஊருக்கா நீங்க?
இங்கதான் ராமாபுரம் உள்ள.
சரிக்கா.
ஃபுல்லா ரோட்ல ஃபுல்லா தண்ணியில தான் மிதங்குவோம் நாங்க. அதனால வேண்டி இப்ப வரவங்களும் எங்களுக்கு எதுவும் செய்யறது கிடையாது. விஜய் வந்தாலும் எங்களுக்கு நல்லது பண்ணுவாரு.
வரல. நான் குத்து எழுதி கொடுத்து 3 மாதம் ஆகுது. 3 மாதம் 5 மாதம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு ரூபா கூட வரல. அதில் எல்லாம் பதிவு பண்ணி கொடுத்தாச்சு, ஒரு ரூபா கூட வரல. அப்போ கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும் சரிமகமாக. ஒருத்தர் குறை வச்சுட்டு ஒருத்தர் குறை வைக்கக்கூடாது.
இப்போ உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு சரியாயிடும்ன்றீங்களா?
அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது பெருசு கிடையாது. என்னோட ஒரு கஷ்டவாளிலாங்கிறாங்க, அவங்க உதவும். எனக்கும் நானும் கஷ்டவாளி தான், எனக்கும் உதவும். இல்லைன்னு சொல்ல. அந்த 1000 ரூபாய் எத்தனை நாளைக்கு வச்சுன்னு இருப்போம்? ஒரு 5 நிமிஷம் வச்சு
இந்த 1000 ரூபாய் வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியாதுன்றீங்க.
ஆமாம்.
ஏதோ ஒரு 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 நாள் 2 நாள் வச்சுன்னு ஓட்டலாம்.
இப்போ இலவசம்லாம் தராங்களே, இலவசத்தினால முன்னேற்றம் அடையுமா? விஜய் வந்தா என்ன பண்ணுவாரு?
விஜய் வந்தால் என்ன பண்ணாரு? படத்துலயே எவ்வளோ நல்லது செஞ்சுன்னுக்கிறாரு. நேரில் வந்து
செய்வாரு. எங்களுக்கு
இப்போ இந்த கட்சியில எல்லாம் இலவசம் தரேன்றாங்க. அதாவது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பேருந்துல வந்து இலவச மகளிருக்கு வந்து கட்டணம்ன்றாங்க, அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அப்போ இதெல்லாம் சரியில்லைன்றீங்களா?
என்ன வருது? அதெல்லாம் ஒன்றும் வர்றது கிடையாது. நான் இவர் வந்தாலும் எங்களுக்கு வருமான்றது ஒரு நம்பிக்கையால நாங்கள் பேசுகிறோம்.
இருக்காரு, அவருக்கு 2 லட்சம் காசு கொடுத்தாங்க.
Okay okay.
கள்ளத்தை வச்சு 10 லட்சம் காசு தராங்க.
அதாவது நல்லது பண்ணி இறந்து போறவங்களுக்கு கம்மியா தொகை தராங்க.
ஆமா, அதே தான் அதே தான்.
மது குடிச்சிட்டு இறங்குறவங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபாய் தராங்க.
அவன் தெரிஞ்சு குடிக்கிறாங்க. அது புரியுதா?
ஓகே
அது செத்துன்னு தெரிஞ்சு குடிக்கிறான். தெரிஞ்சு குடிக்கணும் அவ்வளோ காசுன்னு கேட்குறாங்க.
ஓகே.
யார் வீட்டு காசு ஃபர்ஸ்ட்? அது உன் வீட்டு காசா? டேய், உன் வீட்டு காசு எல்லாமே மக்கள் வரி பணம் சரிங்களா? இது கொடுக்கக்கூடாது. கொடுக்க என்ன பண்ணணும்? உன் அக்கௌண்ட் தேரணும். அது என்ன பண்றான்னா அது வரி இது கொடுத்துறாங்க. இங்கே ஜிஎஸ்டி போட மக்களுக்கு ஏற்றிடுறாங்க. புரியுதுங்களா? மட்டும்தான் சரி. சில பேர்ல
அக்கா நீங்க யாருக்கு போடுவீங்கக்கா?
நான் விஜய்க்கு தான்.
எதனால விஜய்க்கு போடுவீங்க?
விஜய் ஃபேனு, அதனால.
விஜய் ஃபேனா இருக்கிறதுனால மட்டும்தான் ஓட்டு போடுவீங்களா இல்ல வேற எதுனா?
அப்படின்னு இல்லை, இப்ப இந்த தம்பி சொன்ன மாதிரி தான், வயசு பிள்ளைங்க வந்துட்டா நல்லது பண்ணல, அதனால.
மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வருவாருன்றீங்க. சூப்பர்க்கா.
நானும் இந்த தடவை ஓட்டே போடலங்க, மாற்றம் இல்லாததுனால.
இவங்கெல்லாம் வந்து இப்போ கம்மலுக்கு ஓட்டு போட்டாங்க லாஸ்ட் இயர்.
போட்டீங்களா?
கம்மலுக்கு
ஆமா, மாறுதெல்லாம் இருக்கும்னு பண்ணேன், அது மாறுதலே இல்லை.
அதாவது நீங்க கமலை ரொம்ப எதிர்பார்த்தீங்க, எதிர்பார்த்த அளவுக்கு அவர் நடந்துக்கல.
உங்களுக்கு கம்மலுக்கு ஓட்டு போட்டு
இல்ல, இந்த ரெண்டு ஆட்சியை விட மூணாவதா ஒண்ணு வந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன், எதுவுமே சரியில்லை.
மூணாவதா எதிர்பார்க்கறீங்க, நீங்க எதிர்பார்க்கற அளவுக்கு எந்த தலைவரும் உருவாகல. விஜய் உருவாகாருங்களா?
ஒரு நம்பிக்கை தான்.
கண்டிப்பா. 2026ல விஜய் சார் வராரு எலெக்ஷனுக்கு. ஸோ நீங்க உங்களோட ஓட்டை யாருக்கு போடுவீங்க 2026ல?
இப்போ அவர் அடிஷ்னலாக ஒன்று ஒன்றா செஞ்சிருக்கிறத பார்க்கும்போது ஜனங்க அவர் பக்கம் நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஓகே ஓகே.
அது கன்ஃபார்ம்டு, எந்த விதத்துலையும் தோக்கத வாய்ப்பே இருக்காது. இன்னும் கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க்கில் கொஞ்சம் இளைஞர்களை இறக்கி இன்னும் கொஞ்சம் அடிச்சிட்டு வந்தாருன்னா கன்ஃபார்ம் ரிசல்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்லைங்களே, இப்பயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மாவட்டத்தில் இறங்கி இளைஞர் அணி வந்து இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே.
இப்போ அவர் மாவட்ட லெவலில் நீங்கள் ஒர்க் பண்ணுறது சந்தோஷமாக நீங்கள் சொல்கிறீங்க. பப்ளிக் சொல்லணும். இந்த பதில் என்ன சொல்கிறேன்னா, சிட்டியில் வந்து ஒர்க் பண்ணணும். கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டியை மட்டும் அவர் பண்ணுறதால சென்னையில் ஃபுல்லாகவே அடிக்கணும்.
சிட்டிலாம் இங்கே சென்னையில் சொல்றீங்களா?
சென்னையில் சும்மா ஒரு ஒரு ரவுண்டு வந்து ஒரு கொடி ஏற்றி ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு ஒரு கொடி ஏற்றி ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்தாருன்னா சிங்கம் வந்துருச்சுன்னுவாங்க.
ஓகே ஓகே சார், நீங்க ஓட்டு போடுவீங்களா விஜய்க்கு?
ஜென்ரலாக அது வந்து முதல் முதல் இதுதான். இப்போ நான் இவ்வளோ இதுவாக சொல்லும் போது ஒரு சிங்கம் வந்துச்சுன்னும் போது முடிஞ்சு போச்சுங்களா சப்ஜெக்ட் அதுலேயே.
கண்டிப்பா. 2026ல விஜய் வந்து அரசியலுக்கு வராரு. ஸோ நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சார், என்னோட ஓட்டு கண்டிப்பாக இளைய தளபதி விஜய் சாருக்கு மட்டும்தான். அது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப வருஷமா எங்களுக்குள்ள இருந்த ஒரு தாட் ப்ராசஸ், விஜய் சார்லாம் அரசியல் வந்தால் நல்லா இருக்குமே, அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்கு ஸ்கூல் காலேஜ் டேஸ்லேருந்து இருந்தது. ஸோ நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் 2026இல் விஜய் சார் அரசியல் வந்தாருன்னா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் கண்டிப்பாக.
எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
சார், இப்பயே வந்து ஒரு சில கட்சிக்கெலாம் வந்து ரொம்ப மஸ்டான ஒரு நிலைமையில அவங்க கூட்டத்தை காட்டுறாங்க சார். பட் அவங்களால அந்த ஓட்டை வாங்க முடியல. ஓகேங்களா? இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச ஓட்டுமே சரி, இனிமேட் பட்டு அந்த ஓட்டு அவங்களுக்கு கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கட்சிக்குமே ஒரு பயம் இருக்கும் சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே ஒரு பெரிய கட்சி இருக்கு. சீரியஸாக சொல்லணும்னா இது ஃபேன் பேஸில் மட்டும் இல்லை, ஒரு மனுஷன் ஒரு 250 கோடி பிஸ்னஸை விட்டு நம்ம மக்களுக்காக ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு இறங்கி வர்றாரு பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்காகவே சப்போர்ட் பண்ணோம் சார் நியாயமாக பார்த்தா. ஸோ அந்த வகையில் பார்த்தா தளபதி விஜய் வர்றது எங்களை போல ஒரு நார்மல் பர்சன்ஸ்க்குலாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு கிஃப்ட் ஆட்டம். எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் ஒரு நம்பிக்கை. யார் யாரோ தெரியாதவங்களெல்லாம் ஓட்டு போட்டு பெரிய ஆள் ஆகுறாங்க. இந்த மனுஷன் வர சொல்ல பார்த்தீங்கன்னா, மனுஷன் சொல்றேன், விஜய் அண்ணா வர சொல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு நல்ல விஷயங்கள். ஏன்னா அவரை சுத்தி இருக்க ஃபேன்ஸுமே சரி, எல்லாம் யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பா வந்து எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்க்காத வேலை செய்றாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கிடைக்கிறதே பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ். அந்த மாதிரியான ஒரு டீம் வந்து கைக்குள்ள வச்சுட்டு கரெக்டாக அவங்கள கைட் பண்ணி கொண்டு போறாரு பார்த்தீங்களா. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். 2020 சார், யார் சார் ஃபர்ஸ்ட் 250 கோடி பிஸ்னஸை விட்டு வருவா? அது சொல்றதுக்கே ஒரு கட்ஸ் வேணும், தைரியம் வேணும். ஸோ எங்களோட ஒரு இது என்னன்னா கண்டிப்பா அவர் இன்னும் கொஞ்சம் இன்னும் ரொம்ப நாளைக்கு வந்து சிஎம்மாவும் இருக்கட்டும், படமும் நடிக்கட்டும் சார், தப்பே இல்லையே. என்ன சொல்றீங்க?